Sri Angai Silks and Readymades.
கரெக்டான நேரத்துக்கு கரெக்டா வந்து கலக்கு கலக்குன்னு கலக்குவோம்ல.
இன்னைக்கு பாடுறா டேய், இன்னைக்கு உண்டு இல்லைன்னு ஆக்கப்படுறதா. டேய், இங்க பாரு, இங்க பாரு, அட குந்தாணிகளா இடிச்சுட்டு போறாளுங்க வர்றா. அட குஜாலிகளா. ஏம்மா ஏம்மா, ஏய், ஆளாளுக்கு இப்ப இடிச்சு தள்ளி விட்டு போறீங்களே, எங்கம்மா போறீங்க?
ஸ்ரீ அங்கை சில்க்ஸ்ல ஆடி தள்ளுபடி போட்டிருக்காங்க. நாங்கெல்லாம் கிளம்பிட்டோம்ல.
அடாடாடாடாடா.
சர்வதேச விண்வெளி மையத்தில் சிக்கித் தவிக்கும் சுனிதா வில்லியம்ஸ் எப்போது பூமி திரும்புவார் என்ற தகவல் நீண்ட இழுபறிக்கு பின்னர் இப்போது அதிகாரப்பூர்வமாக கிடைத்துள்ளது. இது குறித்து இந்த தொகுப்பில் பார்க்கலாம். ஜூன் மாதம் 5ஆம் தேதி ஒயின் ஸ்டார் விண்கலம் மூலம் அமெரிக்காவின் புளோரிடா மாகாணத்தில் இருந்து சர்வதேச விண்வெளி மையத்திற்கு சென்றனர். அங்கு ஒரு வாரம் தங்கியிருந்து தங்களது பணிகளை முடித்துவிட்டு ஜூன் 13ஆம் தேதி அவர்கள் பூமி திரும்புவதாக இருந்தது. ஆனால் போயிங் ஸ்டார் லைனர் விண்கலத்தில் ஹீலியம் வாயுகசிவு மற்றும் சில தொழில்நுட்ப கோளாறுகள் ஏற்பட்டது. இதனால் சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் பூசிமோர் ஆகியோர் பூமிக்கு திரும்புவதில் சிக்கல் ஏற்பட்டது. பின்னர் போயிங் ஸ்டார் லைனர் விண்கலத்தில் கோளாறு சரி செய்யப்பட்டதாக கூறப்பட்ட நிலையில் சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் போசிமோர் ஜூன் 26ஆம் தேதி பூமி திரும்ப தேதி குறிக்கப்பட்டது. ஆனால் மீண்டும் மீண்டும் போயிங் ஸ்டார் லைனில் பிரச்சனை ஏற்பட்டதால் பயணங்கள் ஒத்திவைக்கப்பட்டது. இதனால் 50 நாட்களுக்கு மேலாக சுனிதா வில்லியம்ஸ் சர்வதேச விண்வெளி மையத்தில் தங்கியுள்ளார். இதனால் அவர்கள் உடல் நலக்குறைவால் பாதிக்கப்பட அதிகம் வாய்ப்பு இருப்பதாக செய்திகள் வெளியானது. இதன் காரணமாக சுனிதா வில்லியம்ஸுக்கு என்ன ஆனது, அவர் எப்போது பூமி திரும்புவார் என்ற எதிர்பார்ப்பு இருந்தது. நாசா குழுவினர் செய்தியாளர்கள் சந்திப்பில் போயிங் ஸ்டார் லைனர் விண்கலத்தை சரி செய்யும் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருவதாகவும், கோளாறு சரி செய்யப்பட்டு சுனிதா வில்லியம்ஸ் பூமிக்கு விரைவில் திரும்புவார், ஆனால் தேதியை மட்டும் கூற முடியாது என திட்டவட்டமாக தெரிவித்தனர். இதனால் சுனிதா வில்லியம்ஸ் எப்போது பூமி திரும்புவார் என்று கவலை எழுந்தது. மேலும் இதற்காக நாசாவை பலரும் விமர்சித்தனர். இந்நிலையில்தான் நேற்று பிற்பகல் போயிங் நிறுவனம் தனது எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவில் சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்தோடு இணைக்கப்பட்டிருக்கும் விண்கலம் அடுத்தடுத்து சோதனை செய்யப்பட்டன. இந்த சோதனை வெற்றி பெற்றதாகவும் விண்வெளி வீரர்களான பூச்சிவில் மோர் மற்றும் சுனிதா வில்லியம்ஸ் ஆகியோர் சோதனையின் போது starliner விண்கலத்தினுள் அமர்ந்து தகவல்களை வழங்கியதாகவும் தெரிவித்துள்ளது. மேலும் starliner விண்கலத்தில் ஹீலியம் கசிவு சரி செய்யப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் பூசிவில் மூர் இருவரும் ஆகஸ்ட் மாதத்தில் எப்போது வேண்டுமானாலும் பூமிக்கு திருப்பலாம் என்று போயிங் நிறுவனம் தெரிவித்துள்ளது. சுனிதா வில்லியம்ஸ் பூமிக்கு திரும்புவது குறித்து அதிகாரப்பூர்வ தகவல் கிடைத்திருக்கும் நிலையில் இது பலரையும் நிம்மதியடைய செய்துள்ளது.